Welcome to Madhunika Tamil Rhyme channel. உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பன்னிரெண்டு. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. ஆ அணில், அணில். ஆ ஆரஞ்சு, ஆரஞ்சு. இ இனிப்பு, இனிப்பு. ஈ ஈசன், ஈசன். உ உண்டியல், உண்டியல். ஊ ஊதல், ஊதல். ஏ எழுதுகோல், எழுதுகோல். ஏ ஏலக்காய், ஏலக்காய். ஐ ஐவர், ஐவர். ஓ ஒட்டகம், ஒட்டகம். ஓ ஓடம், ஓடம். ஔ ஔவையார், ஔவையார். ஆயுத எழுத்து மொத்தம் எத்தனை? ஒன்று. அக் எக்குவால், எக்குவால். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பதினெட்டு. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இக் முறுக்கு, முறுக்கு. இங் வெங்காயம், வெங்காயம். இச் பச்சோந்தி, பச்சோந்தி. இஞ்ச் மஞ்சள், மஞ்சள். இட் தட்டு, தட்டு. இன் கண், கண். இத் நத்தை, நத்தை. இந்த் பந்து, பந்து. இப் பப்பாளி, பப்பாளி. இம் மாம்பழம், மாம்பழம். ஈ நாய், ஈ நாய். இர் இளநீர், இளநீர். இல் சேவல், சேவல். இவ் செவ்வந்தி, செவ்வந்தி. இல் யாழ், யாழ். இல் தேள், தேள். இர் புற்று, புற்று.
இன் மான் மான். உயிர்மெய் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் க கடிகாரம் கடிகாரம். ந எங்கனம் எங்கனம். ச சட்டை சட்டை. ஞ ஞமலி ஞமலி. த பட்டம் பட்டம். ந கிணறு கிணறு. த தவளை தவளை. ந நத்தை நத்தை. ப பம்பரம் பம்பரம். ம மரம் மரம். ய வளையல் வளையல். ர வைரம் வைரம். ல லட்டு லட்டு. வ வணக்கம் வணக்கம். ல பழங்கள் பழங்கள். ல விளக்கு விளக்கு. ர முறம் முறம். ந அன்னம் அன்னம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.